காலம் பதில் சொல்லும். 4.5 வருடம் அவர் போட்ட வழக்கெல்லாம் அவருக்கு சாதகமான தீர்ப்பு வந்தது. நீதி தேவதை கண் திறந்து விட்டார். நிச்சயமாக இந்த AIADMK இந்த சட்ட விதி, புரட்சி தலைவர் வகுத்து கொடுத்த சட்ட விதிப்படி இவர் தேர்ந்தெடுக்கப்படவில்லை, இவரது தேர்வு செல்லாது என்ற தீர்ப்பு வரப்போகிறது. அப்பொழுதுதான் நீதி வென்றது, ஜனநாயகம் வென்றது, தர்மம் வென்றது என்பதற்கு அடிப்படை. அந்த நிலை நிச்சயமாக வரும். நாம் இந்த இயக்கம் ஒன்றுபடும். யாரும் கவலைப்படாதீர்கள். கஷ்டப்பட்டவர்களுக்கு நிச்சயமாக எதிர்காலம் உண்டு. அதை போராடி எங்கே இருந்தாலும், கடைசி இடத்தில் இருந்தாலும் சரி, போராடி உழைத்தவர்கள் உயர்வுக்கு நாங்கள் துணையாக இருப்போம். இந்த இயக்கம் வலுப்பெற நீங்கள் ஒற்றுமையாக இருங்கள். அண்ணன் சொல்லுகின்ற வழியில் நாம் நடப்போம், வெற்றி பெறுவோம் என்று கூறி தந்த வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.